வணக்கம். Red news செய்திகள். ராமநாதபுரம் நகரில் 30 வருட காலமாக இயங்கி வந்த ஷாஜி பல் மருத்துவமனை இடமாற்றம் செய்யப்பட்டு ராஜா ராமநாதா சேதுபதி நகர் அரசு மருத்துவமனை சாலையில் இடமாற்றம் செய்யப்பட்டு புதியதாக விரிவாக்கம் செய்யப்பட்ட புதிய கட்டிட திறப்பு விழா 16/1/2026 அன்று நடைபெற்றது. இந்த கட்டிடம் இயங்கி வந்த அதே தெருவில் சிறிது தூரத்தில் எதிர்புறமாக மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. இந்த கட்டிடத்தை டாக்டர் RM Shahjahan திறந்து வைத்து வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் பல் மருத்துவ டாக்டர்கள் டாக்டர் ஷர்மிஜஹான், டாக்டர் சுஷ்மா, டாக்டர் சினேகா, டாக்டர் ரேணு ஆகியோர் கலந்து கொண்டனர். இங்கு பல் சுத்தம் செய்தல், பல் எடுத்தல், ஈறு சிகிச்சை, வேர் சிகிச்சை, பல் செட் பொருத்துதல், நாணப்பால் நீக்கம் போன்ற சேவைகள் செய்யப்படுகின்றன. இந்த மருத்துவமனை திறப்பு விழாவை முன்னிட்டு பல் சுத்தம் செய்யும் அனைவருக்கும் 50% 16/1/2026 முதல் 22/1/2000 வரை தள்ளுபடி செய்யப்படும் என்று டாக்டர் RM Shahjahan தெரிவித்தார். மருத்துவமனை செவிலியர்கள், ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். Red news Tamil செய்திக்காக ராமநாதபுரம் மாவட்ட ஒளிப்பதிவாளர் MN Anwar அலி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Rednews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
உடம்புல தோல் வந்து பாதுகாக்கும், ஸ்கின் பாதுகாக்கும். அதே மாதிரி உடம்புக்குள்ள நம்ம சாப்பிட்ற உணவுகளை நம்ம பற்கள் இருக்கனால தான் நம்ம மென்று சாப்பிட்றதுனால டைஜஷன் ப்ராப்ளம் வர்றதில்லை. பற்கள் இல்லை அப்படின்னா டைஜஷன் ப்ராப்ளம் அதுலேருந்து எல்லா ப்ராப்ளமும் வரிசைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, எந்த அளவுக்கு பற்கள் நமக்கு உதவி பண்ணுதோ அதே பற்கள் பூச்சி அரிச்சாலோ ஒரு இன்ஃபெக்ஷன் ஆனாலோ உடனே நம்ம உடம்புக்குள்ளே அது பரப்புறது நம்ம பற்கள் தான். ஸோ நம்ம எந்த அளவுக்கு உதாரணத்துக்கு பல்லில் உள்ள நோய்கள் வந்து ஈஸியாக ஸ்கின் டிசீஸ் ஆகும், அப்டாமினல் ப்ராப்ளம் ஆகும், ஈவன் ஹார்ட் ப்ராப்ளத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதோ, இது எல்லாமே பார்த்திங்கன்னா பல்லில் இருந்து தான் அந்த நோய் வந்து வேகமாக பரப்பிட்டு இருக்கும். அதனால் பற்களில் பூச்சி இருந்தால் முதல்.